அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜூன் 2024 ஆசிரியர் பயிற்சி விவரம் போன காணொலியில் பார்த்தோம். இந்த காணொலியில் நம்ம ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், அக்டோபர் மாதம் மற்றும் நவம்பர் மாதம் பார்த்துடலாம். ஜூலை மாதம் நம்மளுக்கு சைபர் சேஃப்டிக்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. தொடக்க நிலை ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் cyber safety and gender sensitisation training வந்து இணைய வழி மற்றும் நேரடியாக உயர் தொடக்க நிலை ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் cyber safety, gender sensitisation, drug substance use இணைய மற்றும் நேரடி ரெண்டு மூலமாகவும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் வழங்கப்படுது. அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் ஒரு நாள் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்படுது. அது மட்டும் இல்லை, உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு இணைய வழியாக மற்றும் நேரடியாக உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி இயக்குநர்கள் 5 நாட்கள் வழங்கப்படுது. மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்துதல் சார்ந்த பயிற்சி இணைய வழியாக தொடக்க, உயர் தொடக்க மற்றும் உயர்நிலை ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் வழங்கப்படுது. ஆகஸ்ட் 2024 நம்மளுக்கு ஒரே ஒரு நாள் ட்ரைனிங் தான் இருக்குது. அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் இணைய வழியில் குழந்தைகளுக்கான சிறப்பு தேவைகள் கையாளுதல் மற்றும் செயல்படுத்துதலுக்கான பயிற்சி தான். அக்டோபர் மாதம் நம்மளுக்கு இணைய வழியில் ஒரு நாள் பயிற்சி இருக்குது. தொடக்க, உயர் தொடக்க மற்றும் உயர்நிலை ஆசிரியர்களுக்கு நிலை வாரியான கற்றல் கற்பித்தல். இப்போ அரும்புல இருக்கிறவருக்கு அரும்பு, மொட்டுல இருக்கிறவங்களுக்கு மொட்டு, மலரில் இருக்கிறவங்களுக்கு மலர், அந்த மாதிரி நிலை வாரியான கற்றல் கற்பித்தல் அது தொடர்ந்து பயிற்சி நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் 2024 வினவும் கலை அப்படின்ற இணையவழி பயிற்சி தொடக்க, உயர் தொடக்க மற்றும் உயர்நிலை ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் வழங்கப்படுது. குறிப்பு வந்து என்னது, நம்ம அந்த ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் ஆசிரியர் மேம்பாட்டு பயிற்சி. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.